முப்பது நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதம் பதினேழாம் தேதி சித்த யோகம் கூடிய சுபமுகூர்த்த நாளாகும். இன்று காலை எட்டு ஐம்பது வரை சதுர்த்தியும் பின் பஞ்சமியும். மிருகசீரிடம் மதியம் ஒன்று இருபத்தெட்டு வரையிலும் பின் திருவாதிரை நட்சத்திரம். பெண்களுக்கு ஏற்படும் கண் திருஷ்டி பாதிப்பும் அதற்கு என்னென்ன ஆதி காலத்திலிருந்து செய்து வந்த பரிகார முறைகள் என்பதை பற்றிய பதிவு உள்ளது ஏற்கனவே. எனவே பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். செவ்வாய் ராகு சனி பார்வை உள்ளதால் இன்று வாகனத்தில் செல்லும் போதும் எல்லோரும் மக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். பேச்சில் வார்த்தைகள் கொஞ்சம் எச்சரிக்கையாயிருப்பது இன்று பாதிப்புகளிலிருந்து நன்மையை அளிக்கும். இன்றைய ராசி பலன்கள். மேசம், வியாபாரம் சம்பந்தமான தகவல்கள் இன்று வரும். அதில் உள்ள ப பிரச்சனைகள், சிரமங்கள், தொந்தரவுகள் பற்றியும் இருக்கும். வீடு வாகனம் விற்க நினைத்தவர்கள் வாங்க சிலர் முன் வருவார்கள். ஆனால் அவர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றால் நன்மையாகவே முடியும். உறவினர்களுடன் இன்று தொடர்பு ஏற்படும். தாயாருடன் பேச்சும் வருத்தமும் உண்டாகும். நண்பர்களால் செலவும் வருமானத்திற்கான வாய்ப்பும் இருக்கும். பேச்சில் இன்று கடுமை கொஞ்சம் இருப்பதால் தொழில், பதவி, வேலையை பற்றி பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகளால் தடை ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் பேச வேண்டும். கடகட என மனதில் வரும் வார்த்தைகளை வார்த்தைகள் கோபத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். ஆகையால் பல தடைகளும் பிரச்சனைகளும் இதனால் உருவாகும். எனவே கவனம் தேவை. பல்வலியும் இடுப்பு வலியும் சிலருக்கு தொந்தரவை கொடுக்கும். முருகர், அம்பாள், சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். ரிஷபம், தங்கையாலும் உறவினர்களாலும் இன்று பண உதவியும் ஆதாயமும் பெறக்கூடிய நாள். அவர்களுடைய அவர்களுடைய சந்திப்பும் பேச்சும் இன்று கோபத்தையும் வருத்தத்தையும் சில நேரங்களில் அளித்தாலும் நன்மையே ஏற்படும். பேச்சில் கோபத்தையும் விரக்தியும் வெளிப்படுத்தாமல் தன்மையாக நடந்து கொண்டால் இன்று வெற்றியே உண்டாகும். தகவல்களும் உதவியும் மகிழ்வை சிலருக்கு உண்டாக்கும். மதியம் வரை டென்ஷன், கோபம், பிரச்சனைகள் இருக்கும். மதியத்திற்கு பிறகும் கொஞ்சம் நிம்மதியை கொடுக்கும். முக்கியமாக வாகனத்தில் இன்று செல்லும் போது மிகுந்த கவனமாகவும் நாள் முழுவதும் செல்ல வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே மதியம் வரை சிறு சிறு பிரச்சனைகளும் வாக்குவாதம் உண்டாகும். நண்பர்களிடையே வருத்தம் ஏற்பட்டு பின் விலகும். அவர்களிடம் விட்டு கொடுத்து சென்றால் இன்று நன்மையே ஏற்படும். வெளியூர் பயணம் இன்று சிலருக்கு ஏற்படும். வரன் பற்றிய பேச்சும் இருக்கும். இடுப்பு, கால்பாத வலி சிலருக்கு உண்டாகும். முருகர், துர்க்கை, சனீஸ்வரர் வழிபாடு என்று நலம் தரும். மிதுனம், பேச்சாலும் செயலாலும் இன்று நன்மையை காணும் நாள். வருமானம் உண்டாகும். ஆனால் பேச்சில் கடுமையும் ஊசி குத்துவது போல் சிலருக்கு பேசக்கூடும். ஆகையால் வார்த்தைகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடன் பிரச்சனையும் நோய்க்காகவும் மதியம் வரை கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படும், பின் விலகும். வெளியூர் வெளிநாடுகளில் மதியத்திற்கு பிறகு தொடர்பும் ஆதாயம் ஆதாயமும் புதிய தைரியத்தை கொடுக்கும். வேலையில் தொழிலும் மதியம் வரை கொஞ்சம் இடைஞ்சல்களும் தொந்தரவும் டென்ஷனும் இருக்கும், பின் சரியாகும். மதியத்திற்கு பிறகு உறவினர், தம்பி, தங்கை தொடர்பு உண்டாகும். பணப்பிரச்சனையும் சிக்கல்களும் இன்றைய சிலருக்கு ஏற்படும். முருகர், அம்பாள், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். கடகம், தொழில் வேலை விஷயமாக இன்று வெளியூர் பயணம் உண்டாகும். தெய்வ வழிபாட்டுக்காகவும் இன்று பயணம் இருக்கும்.
மதியம் வரை அமைதியும் பொறுமையும் நன்மை அளிக்கும். பிள்ளைகளுடன் சிறு வா கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பின் விலகும். அவர்களுடைய உடல்நலத்தில் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டும். இல்லை விளையாட்டு, போட்டி, பந்தயம், தரகு கமிஷன்களில் ஈடுபாடு உண்டாகும். ஆனால் அதில் வரவு அவ்வளவாக இருக்காது. எனவே கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. மதியம் வரை பேச்சாலும் செயலாலும் சில கருத்து வேறுபாடுகள் வரும். எனவே கவனம் தேவை. மதியத்துக்கு பிறகு தாக்கம் குறையும். வீட்டில் கொஞ்சம் நெருடல்களும் கோபமும் உண்டாக்கும். சிலருக்கு வயிறு உபாதைகளும் முழங்கால் வலியும் ஏற்படலாம். துர்க்கை, முருகர், அம்பாள் வழிபாடு இன்று நலம் தரும். சிம்மம், வெளியூர் வெளிநாட்டில் உள்ள அண்ணன் அக்காவால் ஆதாயம் உதவியும் ஏற்படும். வெளி வெளிநாட்டில் வேலையில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் ஏற்பட போகும் அறிகுறி தெரிய வரும். பயணம் இன்று லாபத்தையும் நன்மையும் அளிக்கும். தெய்வ வழிபாட்டுக்காக பயணம் இன்று ஒரு சிலருக்கு ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பிள்ளைகள் மூலம் கோபமும் கவலையும் உண்டாகும். வேலை தொழில் உள்ள இடர்பாடுகளும் பதவி பதிவு உயர்வு இல்லாததால் வருத்தமும் கோபமும் உண்டாக்கும். வயிறு உபாதைகளுடைய தொந்தரவு இருக்கும். சிலர் பிள்ளைகளுக்கு உடல்நலக் கோளாறு ஏற்படலாம். எனவே கவனம் தேவை. முருகர், துர்க்கை, பைரவர் வழிபாடு இன்று நலம் தரும். கன்னி, அக்கா அண்ணனின் மூலமாக வேலை தொழில் அமைவதற்கான வாய்ப்புகள் வரும். சிலருடைய அக்காவிற்கு வேலை கிடைக்கும். ஆதாயம் உதவியும் உண்டாகும். போனில் பேசும் போது மதியம் வரை வாக்குவாதம், கோபம், டென்ஷன் உண்டாகும். எனவே பொறுமையும் அமைதியும் பேச்சுக்களால் நன்மையை உண்டாக்கும். மதியத்துக்கு பிறகு ஆதாயம் உதவியும் உண்டாகக்கூடிய சூழலும் வாய்ப்பும் கான தகவல்களும் இன்று வரும். மதியம் வரை பணப்பிரச்சனையும் கடன் தொல்லையும் தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மதியத்திற்கு பின் விலகும். ஆகையால் இன்று பொறுமையும் அவசரம் காட்டாமல் இருந்தால் எல்லாம் நன்மையாகவே முடியும். அம்பாள், துர்க்கை, முருகர் வழிபாடு இன்று நலம் தரும். துலாம், கோவில் வழிபாடு நிம்மதியும் கோபத்தையும் தொந்தரவையும் குறைக்கும். வேலை தொழில் இரு இடங் இடைஞ்சல்களும் பிரச்சனைகளும் இருக்கும். பண கஷ்டம் கூட சிலருக்கு ஏற்படும். மதியத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தெய்வ வழிபாட்டுக்காக பயணம் இன்று இருக்கும். ஒரு சிலர் வெளிநாடு சென்று செல்வதில் செல்வார்கள். பேச்சில் கடுமையும் கோபமும் வீட்டில் கணவன் மனைவி நண்பர்களிடத்தில் தேவையில்லாத டென்ஷனையும் வருத்தத்தையும் உருவாக்கும். எனவே முன்கோபமும் கடுமையான வார்த்தைகளையும் தவிர்த்தல் நன்மையை அளிக்கும். நண்பர்களால் பணவரவு உண்டாகும். லாபமும் ஆதாயம் மதியத்திற்கு பிறகு உண்டாகும். முருகர், விநாயகர், துர்க்கை, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். விருச்சிகம், சந்திரன் இன்று மறைவு ஸ்தானத்தில் இருப்பதால் மனம் வேகமாகவும் சாதுரியமாகவும் செயல்படுவதில் மந்தம் உண்டாகும். ஆகையால் காலையில் தோப்புக்கரணம் போடுதல், கந்தசஷ்டி கவசம் படித்தும் புத்துணர்ச்சியும் மந்தத்தை போக்கி சிறப்பாக செயல்பட வைக்கும். கடன் பிரச்சனையில் தொல்லை, நோய் தொந்தரவு போன்றவை ஏற்படும். ஆகையால் ஆனால் பயப்பட தேவையில்லை. எல்லாம் மதியத்திற்கு பிறகு சரியாகும். பணவரவில் தடை, தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பின் விலகும். எதிர் மாலையில் எதிர்பாராத தொழில் வேலை சம்பந்தமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய தகவல் வரும். காலையில் சங்கடங்களை போக்கு போக்கும் சதுர்த்தியில் விநாயகரையும் முருகரையும் வழிபட்டு தீமைகளை அழிக்கும் துர்க்கை சனீஸ்வரர் வழிபாடு செய்தால் இன்று நலம் தரும். தனுசு, காப்பீடு மெடிக்கலை மூலம் ஆதாயமும் உதவியும் இன்று கிடைக்கும். வயிறு சம்பந்தமான உபாதைகளும் தொந்தரவுகளும் இருக்கும். கணவன் மனைவிகளுக்கிடையே சிறு பிரச்சனை ஏற்படலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது இன்று நலம். பிள்ளைகளால் அன் பிள்ளைகள் அன்பாகவும் பாசமாகவும் இருப்பார்கள். அவர்களிடம் வீண் வாக்குவாதம் செய்து கடுமை காட்ட வேண்டாம். வெளியூர் பயணம் இன்று நன்மையை அளிக்காது. எனவே தேவையில்லாத பயணத்தை தவிர்க்கவும். மாலைக்கு பின் எல்லாம் மாலைக்கு பின் நன்றாக இருக்கும். வாகனத்தில் செல்லும் போது மட்டும் மிக கவனம் தேவை. முருகர், அம்பாள், பைரவர் வழிபாடு இன்று நலம் தரும். மகரம், கோவில் வழிபாடும் பயணமும் இன்று இருக்கும். வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. நண்பர்களால் கொஞ்சம் மனவருத்தம் ஏற்படும். வியாபாரம் லாபம் லாபம் ஆதாயத்தை எதிர்பார்த்து இருப்பீர்கள். ஆனால் மதியம் வரை தடை ஏற்பட்டு பின் விலகும். மதியத்திற்கு பிறகு தெய்வ வழிபாடு உண்டாகும். பேச்சில் எதிர்மறையும் விரக்தியும் ஏற்படும். ஆகையால் எதுவும் இல்லாத விஷயங்களை மனதில் குழப்பிக்கொள்ளாமல் இருந்தால் நன்மையே விளையும். மாலையில் நண்பர்கள் மூலம் கடன் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு வாக்குவாதமும் பிரச்சனையும் உண்டாகும். அம்பாள், துர்க்கை, விநாயகர், முருகர் வழிபாடும் கேது அஷ்டோத்திரம் படித்தலும் இன்று நலம் தரும். கும்பம், தொழில் வேலை சம்பந்தமான ஆலோசனையும் தகவல்களும் இன்று இருக்கும். மதியம் வரை கொஞ்சம் தடங்கள் தாமதம் மதியத்துக்கு பிறகு சரியாகும். உறவினர் தம்பி தங்கையுடன் சிலர் சொத்து சம்பந்தமான வருத்தமும் உண்டாகும். தொழில் சிலருக்கு மதியத்துக்கு பிறகு எதிர்பாராத ஆதாயம் உதவியும் கிடைக்கும். காது வலியும் கையில் காயம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சமையல் செய்யும் பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுடன் உடல்நலத்தில் அக்கா அக்கறையுடன் நடந்து கொள்ள வேண்டும். முதுகு மூட்டு வலி ஏற்பட்டு பின் விலகும். மதியத்திற்கு பிறகு நண்பர்களால் உதவி உண்டாகும். அம்பாள், முருகர், விநாயகர் வழிபாடு இன்று நலம் தரும். மீனம், அதிர்ஷ்டமும் ஆதாயமும் மதியத்துக்கு பிறகு வரும். பேச்சிலும் செயலிலும் கொஞ்சம் இன்று பொறுமையும் நிதானமும் தேவை. குடும்பத்துடன் கோயில் வழிபாடு செய்வீர்கள். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். எதிர்ப்பு மதியத்துக்கு பின் மறையும். பின்னர் பிள்ளைகளால் பற்றிய கவலை உண்டாகும். அவர்களை நினைத்து வருந்துவீர்கள். மதியத்துக்கு பிறகு கேளிக்கை, சினிமா, பொழுதுபோக்கு என்று ஈடுபடுவீர்கள். குழந்தைகளுடன் கொஞ்சம் நேரம் செலவிட்டு மகிழ்வீர்கள். வாகனத்தில் செல்லும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். அம்பாள், விநாயகர், முருகர், பைரவர் வழிபாடு இன்று நலம் தரும்.